இன்றைக்கு சினிமாவை வாழ வைப்பது இளைஞர்கள் தான். அப்போ கல்லூரிக்கு போயிட்டீங்கன்னா இளைஞர்களை வந்து கொத்தா நீங்கள் அப்படியே அள்ளிட்டு வந்துடலாம்.
அவங்களோட இடத்துக்கே நம்ம போயிடலாம் அப்படின்னு.
அவங்க இடத்துக்கே போயிட்டோம்னா நீங்கள் வந்து ஆடியன்ஸ் தேடி அலைய வேண்டியதில்லை. இப்போ உதாரணத்துக்கு நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து விழா நடத்துகிறதா வச்சுக்குவோம். கிட்டத்தட்ட 7000 கெப்பாசிட்டி. அதில் பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ்காரங்களுக்கு ஒரு 10% இந்த மாமூல் கொடுக்குற மாதிரி இந்த அனுமதி சீட்டையும் அவங்களுக்கு கொடுக்கணும். ஒரு 700 ஒரு 1000 கழிச்சிட்டிங்கன்னா பாக்கி ஒரு 6000 5000 டிக்கெட்டு வந்து நீங்கள் ஆட்களை திரட்டணும். நீங்கள் ஒரு ஆமாம், ஒரு பெரிய படம், ஒரு பெரிய ஹீரோ, இப்போ ரஜினிகாந்த் நடிக்கிற கூலி, விஜய் நடிக்கிற ஜனநாயகன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சீட்டை ஃபில்லப் பண்ணுறது பிரச்சனை இல்லை.
மத்த ஊர்ல இருந்துலாம் வருவாங்க.
ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்கும், ஈஸியாக ஃபில்லப் பண்ணிடலாம். ஆனால் இப்போ ஒரு சிவகார்த்திகேயன் படமாக இருக்கட்டும், ஒரு தனுஷ் படமாக இருக்கட்டும், ஒரு சிம்பு படமாக இருக்கட்டும்னா அந்த 6000 பேரை ஃபில்லப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஒரு சாய்ராம் காலேஜ் மாதிரி போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ஆடிட்டோரியம் மட்டும் இலவசமாக கிடைக்கல, ஆடியன்ஸும் இலவசமாக கிடைச்சிருவோம். அப்போ நீங்கள் ஜம்முன்னு போய் அந்த நேரத்தில் அந்த ஃபங்க்ஷனை மட்டும் நடத்திட்டு அப்படி கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த சௌகரியத்துக்காக தான் காலேஜ் நோக்கி போகிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மாணவர்கள்கிட்ட நம்ம படத்தை எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அவன் வந்து அவனுடைய செல்ஃபோனில் எடுத்து அவன் ஒரு பக்கம் ரீல்ஸு ஷார்ட்ஸுன்னு போட்டு இன்னும் பரப்பி விட்டுருவான். ஸோ இந்த நன்மைக்காக தான் அங்கே போகிறாங்க அவங்க.